அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அபுதாபி, துபாய், ஷார்ஜா மற்றும் ஏனைய ஐக்கிய அரபு அமீரக பள்ளிவாசல்களில் வெள்ளிக்கிழமை ஓதப்படும் ஜும்ஆ உரை வெளியீடு ஐக்கிய அரபு அமீரக அரசின் இஸ்லாமிய விவகாரத்துறை. தேதி வெள்ளிக்கிழமை ஷஅபான் பிறை 1 ஹிஜ்ரி 1446, 31 January 2025. தலைப்பு சமூகவியல் ஆண்டு. தலைப்பு சமூகவியல் ஆண்டு. எல்லா புகழும் அல்லாஹுக்கே. அவன்தான் படைப்புகளின் இறைவனாக இருக்கிறான். சமூக கட்டமைப்பை மிக மிக உறுதியாக கடைபிடிக்குமாறு அவன்தான் வலியுறுத்துகிறான். மேலும் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவையன்றி வேறு யாரும் இல்லை. ஆட்சி அதிகாரங்கள் அவன் வசமே உள்ளன. அவனுக்கு யாதொரு இணையுமில்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். எங்கள் திருநபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் அடியாராகவும் தூதராகவும் இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி கூறுகிறேன். யா அல்லாஹ், எங்கள் தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனிதமிக்க குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த தோழர்கள் அனைவர் மீதும் உலக முடிவு நாள் வரை அழகிய முறையில் இவர்களை பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்கள் மீதும் இறைவா நீ சலவாத்தும் சலாமும் பொழிந்திடுவாயாக. கவனமாக கேளுங்கள். இறைவனுக்கு அஞ்சி நடப்பதை எனக்கும் உங்களுக்கும் உபதேசிக்கிறேன். பரிசுத்த நாயனாகிய அல்லாஹ் கூறுகிறான், யா அய்யுஹன்னா சுத்தகு ரப்பக்குமுல்லதி யா அய்யுஹன்னா சுத்தகு ரப்பக்குமுல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிஸா واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. மனிதர்களே, நீங்கள் உங்கள் இறைவனுக்கு பயந்து நடந்து கொள்ளுங்கள். அவன் உங்கள் அனைவரையும் ஒரே ஓர் ஆன்மாவிலிருந்து உற்பத்தி செய்கிறான். ஆரம்பத்தில் அந்த ஒருவரை படைத்து அவரிலிருந்து அவருடைய மனைவியை படைத்தான். பின்பு அவ்விருவரிலிருந்து ஆண்கள் பெண்கள் என பலரை இப்பூமியில் பரப்பினான். ஆகவே அத்தகைய அல்லாஹுக்கு நீங்கள் பயந்து நடந்து கொள்ளுங்கள். அவனை கொண்டே நீங்கள் உங்களுக்குள் ஒருவருக்கொருவர் வேண்டியதை கேட்டுக்கொள்கிறீர்கள். இன்னும் அல்லாஹுக்கு பயந்து இரத்த கலப்பு உறவினர்களிடமும் அன்பாக நடந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்களை கவனித்தவனாகவே இருக்கிறான் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். தொழுகையாளிகளே, நாம் தற்போது சமூகவியல் ஆண்டில் இருக்கிறோம். இதனை நமது ஜனாதிபதி மாண்புமிகு அஷேக் முஹம்மது இப்னு ஜாயித் அவர்கள், அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பானாக, முன்மொழிந்துள்ளார்கள். அதுதான் சமூக கட்டமைப்பாகும். அதுதான் நூல்கள் ஒன்றோடொன்று பின்னி பிணைந்து இருக்கும் துணியை போன்ற நமது சமூக கட்டமைப்பை குறிப்பதாகும். நூல்கள் ஒன்றோடொன்று பின்னி பிணைந்து இருக்கும் துணியை போன்ற நமது சமூக கட்டமைப்பை குறிப்பதாகும்.
நமது சமுதாய நமது ஒற்றுமையை பறைசாற்றும் அடித்தளமாக இருக்கிறது. நமக்கு இடையேயான பந்தங்களை வலுவாக கட்டமைக்கும் தூண்களாக இருக்கிறது. நமது முன்னேற்றத்தையும் செழிப்பையும் பிரதிபலிக்கும் கால கண்ணாடியாக இருக்கிறது. சமுதாயம் என்னும் இந்த மாளிகையில் திடமான ஒரு செங்கலாக இருப்பதே நம் அனைவரின் பொறுப்பாகும், வேறெதுவும் இல்லை. மேலும் இந்த சமூக கட்டமைப்பிற்கு உறுதியான ஒரு தூணாக நாம் திகழ வேண்டும். நம்மில் ஒவ்வொருவரும் அவரவர் தகுதிக்கேற்ப சூழ்நிலைக்கேற்ப தமது வரையறையை உணர்ந்து இத்தகைய மாபெரும் பொறுப்பை நிறைவேற்றுவது நம் அனைவரின் மீதும் கடமையாகும். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், குல்லுக்கும் ரா வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ராயத்திஹி. கவனமாக அறிந்து கொள்ளுங்கள், உங்களில் ஒவ்வொருவரும் மேய்ப்பாளர், நீங்கள் அனைவரும் உங்கள் மேய்ச்சலை பற்றி விசாரிக்கப்படுவீர்கள் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த சமூகவியல் ஆண்டை முன்னிட்டு நமது சமூகத்தில் உள்ள ஒவ்வொரு தனி நபரின் தனி உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது நம் அனைவரின் கடமையாகும். எனவே அவர்களை மகிழ்விப்பதில் நாம் மகிழ்ச்சி அடைய வேண்டும். அவர்களுக்கு ஏற்படும் நல்ல கெட்ட விளைவுகளில் நாமும் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும். அவர்களோடு எப்போதும் நாம் இணக்கமாக இணைந்து செயல்பட வேண்டும், சேர்ந்து வாழ வேண்டும். நமது நபி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பின்வரும் அறிவுரைகளை நடைமுறைப்படுத்துவதில் முன்னுதாரணமாக நாம் இருக்க வேண்டும். அல் முஃமினு மஅலஃபத்துன் வலா கைர ஃபீ மல்லா யஅலஃபு வலா யுஅலஃப். ஓர் இறை நம்பிக்கையாளர் என்பவர் மற்றவர்களோடு பிணைக்கப்பட்டவராகவே இருக்கிறார். ஓர் இறை நம்பிக்கையாளர் என்பவர் மற்றவர்களோடு பிணைக்கப்பட்டவர்களாகவே இருக்கிறார், இணைக்கப்பட்டவர்களாகவே இருக்கிறார். எனவே எவரொருவர் மற்றவரோடு இணைந்து கொள்ளவில்லையோ அல்லது மற்றவர்களை தம்மோடு இணைத்துக் கொள்ளவில்லையோ அவரால் எந்த பயனும் இல்லை. ஓர் இறை நம்பிக்கையாளர் என்பவர் மற்றவர்களோடு இணைக்கப்பட்டவராகவே இருக்கிறார். எனவே எவரொருவர் மற்றவரோடு இணைந்து கொள்ளவில்லையோ அல்லது மற்றவர்களை தம்மோடு இணைத்துக் கொள்ளவில்லையோ அவரால் எந்த பயனும் இல்லை என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இதன் விளைவாக அவர்களின் பின்வரும் கூற்றுக்கு ஏற்ப நாம் வாரிவிட வேண்டும். அல் முஃமினு லில் முஃமினி கல் புன்யானி யஷுத்து பஅதுஹா பஅலா வ ஷப்பக பைன அஸாபிஅ. ஓர் இறை நம்பிக்கையாளர் மற்றொரு இறை நம்பிக்கையாளருக்கு துணை நிற்பதில் ஒரு கட்டடத்தை போன்றவராவார். அதன் ஒரு பகுதி மற்றொரு பகுதிக்கு வலு ஊட்டுகிறது. ஓர் இறை நம்பிக்கையாளர் மற்றொரு இறை நம்பிக்கையாளருக்கு துணை நிற்பதில் ஒரு கட்டடத்தை போன்றவராவார். அதன் ஒரு பகுதி மற்றொரு பகுதிக்கு வலுவூட்டுகிறது என்றார்கள். இப்படி கூறிய போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் கைவிரல்களை ஒன்றோடு ஒன்று கோர்த்து காட்டினார்கள்.
ஒரு தலைச்சிறந்த சமூகம் என்பது ஓர் உயிர் ஓருடல் என்கிற நிலையிலேயே இருக்கும். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இதஷ்தகா மினுஹு உதுவுன் இதஷ்தகா மினுஹு உதுவுன் ததாஆ லஹு சாயிருல் ஜஸதி பிஸ்ஸஹ்ரி வல் ஹுமா. அன்பை பரிமாறிக்கொள்வதிலும் பாசத்தை பொழிவதிலும் நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வதிலும் முஃமின்களுக்கு உதாரணம் ஒரு உடலை போன்றதாகும். அன்பை பரிமாறிக்கொள்வதிலும் பாசத்தை பொழிவதிலும் நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வதிலும் முஃமின்களுக்கு உதாரணம் ஓர் உடலை போன்றதாகும். அந்த உடலில் ஏதேனும் ஒரு உறுப்பு பாதிப்பு ஏற்பட்டால் ஏனைய உறுப்புகளும் அக்கறையுடன் காய்ச்சலினால் பாதிப்படைகிறது. அந்த உடலில் ஏதேனும் ஒரு உறுப்புக்கு பாதிப்பு ஏற்பட்டால் ஏனைய உறுப்புகளும் அக்கறையுடன் காய்ச்சலினால் பாதிப்படைகிறது என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். சமூகத்தில் உள்ள ஒவ்வொரு அங்கத்தினரும் மற்றவர்களுக்கு நல்லதையே விரும்ப வேண்டும். தனக்கு கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கும் அனைத்து நலவுகளும் பாக்கியங்களும் சமூகத்தில் உள்ள மற்றவர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்பட வேண்டும். இந்த தருணத்தில் சமூகத்தில் உள்ள ஒவ்வொருவரும் தமது நேசரும் நபியுமாகிய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பின்வரும் வார்த்தைகளை நன்கு நினைவில் கொள்ள வேண்டும். லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்ப லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸி. உங்களில் ஒருவர் தனக்காக கிடைக்க வேண்டும் என்று விரும்புவதை தனது சகோதரருக்கும் கிடைக்க வேண்டும் என்று விரும்பாத வரை அவர் உண்மையான இறை நம்பிக்கையாளர் எனும் முஃமினாக மாட்டார் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். சமூகத்தில் உள்ள மற்றவர்களால் இவருக்கு ஒரு நல்லது நடந்துவிட்டால் கண்டிப்பாக அதை சமூகத்தில் உள்ள மற்றவர்களுக்கும் இவர் திருப்பித் தர வேண்டும் என்கிற மன உறுதியில் இருக்க வேண்டும். இத்தகையவர்கள்தான் ஒரு நல்ல சமூகத்தின் தலை சிறந்த பிள்ளைகளாக இருக்கிறார்கள். ஒட்டுமொத்த சமூகத்தையும் நேசிப்பதிலேயே இவர்களின் உள்ளங்கள் எப்போதும் திளைத்திருக்கும். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இச்சமூகத்திற்காக சேவை செய்ய வேண்டும் என்கிற அவர்களின் மனம் துடித்துக் கொண்டே இருக்கும். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இச்சமூகத்திற்காக சேவை செய்ய வேண்டும் என்று அவர்களின் மனம் துடித்துக் கொண்டே இருக்கும். சமூகத்தின் முன்னேற்றத்திற்காக இவர்களின் ஒட்டுமொத்த முயற்சியும் ஒருங்கிணைந்து செயல்படும். தங்கள் இறைவனின் பின்வரும் கட்டளைக்கு ஏற்ப இவர்கள் செயல்படுவார்கள். வதஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா. நம்பிக்கையாளர்களே, நன்மைக்கும் அல்லாஹுடைய இறையச்சத்திற்கும் நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவியாக இருங்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். சமூகத்தில் உள்ள ஒவ்வொரு தனிநபரும் தமது மார்க்கத்திற்காக அர்ப்பணிப்பு உணர்வோடு செயல்படுவது, சமூகத்தை பற்றிய விழிப்புணர்வை கொண்டிருப்பது, சமுதாயம் சார்ந்த பொது அறிவை போதிய அறிவை வளர்த்துக் கொள்வது, படைப்பாற்றல் திறனை வளர்த்துக் கொள்வது, முன்னோடியான முயற்சிகளை முன்னெடுப்பது, தம்மால் முடிந்த உதவிகளையும் நன்கொடைகளையும் தருவது, பொதுநலத்திற்காக தனது சில சுயநலங்களை விட்டுக் கொடுத்து தியாக மனப்பான்மையோடு செயல்படுவது ஒட்டுமொத்த சமுதாய நலனில் தீவிரமான விடாமுயற்சிகளை கொண்டிருப்பது ஆகியவற்றை சமூகத்தில் உள்ள ஒரு தனி நபர் செய்யாமல் அச்சமூகம் எப்படி முன்னேறும், முன்னுக்கு வரும்? எனவே சமூகத்தில் உள்ள ஒவ்வொரு தனி நபரும் தனி மனிதரும் அவரவரின் பொறுப்பு தகுதிக்கு ஏற்ப கடமையாற்ற வேண்டும். இது குறித்து அவர் விசாரிக்கப்படுவார். அவருடைய ஆழ்மனது எண்ணங்கள் எப்படி இருந்தது என்பது குறித்தும் கேட்கப்படுவார். மார்க்க விவகாரங்களிலும் வணக்க வழிபாடுகளிலும் இந்த தனிநபர் எப்படி பொறுப்புடன் நடந்து கொண்டார் என்றும் கேட்கப்படுவார். அவருடைய உடல் ஆரோக்கியத்தை குறித்தும் விசாரிக்கப்படுவார். அவர் தனது பிள்ளைகளை எப்படி வளர்த்தார் என்பது குறித்தும் தமது குடும்பத்தார்களை எந்த அளவிற்கு கவனித்துக் கொண்டார் என்பதை பற்றியும் விசாரிக்கப்படுவார். தான் ஏற்றுக்கொண்டிருக்கும் வேலையை எப்படி நிறைவேற்றுகிறார், தனது அலுவலகத்தில் எப்படி செயல்படுகிறார் என்பது குறித்தும் கேட்கப்படுவார். ஆக ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் தனது தேசத்திற்கும் இவரது பங்களிப்பு என்ன என்பது இவரிடம் கேட்கப்படும். அல் உம்ரு யம்லி வஸ்ஸமானு யர்ஹல் வ குல்லுனா அன் குல்லி ஷையின் யுஸ்அல். வயது போய்க்கொண்டே இருக்கிறது, காலம் கடந்து கொண்டே செல்கிறது. எனினும் நம்மில் ஒவ்வொருவரும் நம்மை சார்ந்த ஒவ்வொன்றை குறித்தும் கண்டிப்பாக விசாரிக்கப்படுவோம். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த சமூகவியல் ஆண்டை முன்னிட்டு நம்மில் ஒவ்வொருவரும் தமது குடும்பத்தாரோடு கொண்டிருக்கும் பிணைப்பை மென்மேலும் வலிமையாக அமைத்துக் கொள்ள வேண்டும், அல்லது தகுந்த முறையில் மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். ஏனெனில் நல்லதொரு குடும்பமே தலை சிறந்த சமூகத்தை உருவாக்கும் விதைகளாக இருக்கின்றன. ஒரு சமூகத்தை கட்டமைப்பதற்கு முதலில் குடும்பத்தை மிக உறுதியான முறையில் மிக அழகாக கட்டமைக்க வேண்டும். குடும்பம் நன்றாக இருந்தால்தான், குடும்பம் நிலையான கட்டமைப்பில் இருந்தால்தான் இச்சமூகம் நிலையான கட்டமைப்பில் இருக்கும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரின் தன்னிறைவின் மூலமாகவே ஒட்டுமொத்த சமூகமும் தன்னிறைவு பெற்றதாக முன்னேறி வரும். எனவே உங்கள் குடும்ப விவகாரங்களில் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். குடும்பத்தார்களிடையே இறையச்சத்தையும் அன்பையும் பாசத்தையும் விதைத்து அவர்களை நன்கு உருவாக்குங்கள். குடும்பத்தார்களிடையே ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து அன்போடும் அரவணைப்போடும் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அவர்களிடம் நீங்கள் வளமையாக்கி வையுங்கள். தாங்கள் சார்ந்து இருக்கும் மார்க்கத்தின் உயரிய கோட்பாடுகளை கடைபிடிப்பதோடு அதன் மதிப்புகளை உயர்த்தி பிடிக்கும் தலைமுறைகளை குடும்பத்தில் உருவாக்குங்கள். தாங்கள் சார்ந்து இருக்கும் மார்க்கத்தின் உயரிய கோட்பாடுகளை கடைபிடிப்பதோடு அதன் மதிப்புகளை உயர்த்தி பிடிக்கும் தலைமுறைகளை குடும்பத்தில் உருவாக்குங்கள். சமுதாயத்தை பற்றிய போதிய உண்மைகளையும் தற்போதைய நிலவரங்களையும் பற்றிய விழிப்புணர்வையும் பிள்ளைகளுக்கு எடுத்துக் கூறுங்கள். பிள்ளைகளின் எண்ணங்கள் சமுதாய சிந்தனையில் மிகவும் புதுமையாகவும் நல்ல விதமாகவும் சமுதாயத்தை மென்மேலும் உயர்த்தும் விதமாகவும் அமைந்திருக்க வேண்டும்.
சமூகத்தில் உள்ள பிள்ளைகளை நல்ல முறையில் தயார்படுத்துங்கள். சமூகத்தை நல்ல நிலையில் தொடர்ந்து நீடித்திருக்க செய்ய வேண்டும். சமுதாயத்தில் உள்ள இளைய தலைமுறையினரை தொடர்ந்து புதுமைப்படுத்திக் கொண்டே இருங்கள். சமுதாயத்தில் உள்ள இளைய தலைமுறையினரை தொடர்ந்து புதுமைப்படுத்திக் கொண்டே இருங்கள். சமுதாயத்தின் கௌரவத்தையும் கண்ணியத்தையும் பறைசாற்றும் விதத்தில் அவர்களின் செயல்பாடுகளும் சாதனைகளும் அமைந்திருக்க வேண்டும். சமுதாயத்தில் உள்ள பல்வேறு வளங்களை அதிகரிக்க வேண்டும். அதன் எதிர்காலத்தை நன்கு திட்டமிட வேண்டும். அதற்கு ஆழமான அறிவுத்திறனும் தொலைநோக்கு பார்வையும் போதிய விழிப்புணர்வும் கண்டிப்பாக அவசியமாகும். இதன் மூலமே சமுதாயம் தமது இருப்பை நிலைநிறுத்திக் கொள்ள முடியும். சமுதாயத்தினரே, நீங்கள் உங்கள் தந்தைமார்களிடமும் தாய்மார்களிடமும் பழகுவதில் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள். அவர்களிடம் மிக அழகான முறையில் பழகுங்கள். அவர்களுக்கு வேண்டிய உதவிகளையும் பணிவிடைகளையும் தொடர்ந்து செய்து வாருங்கள். அகில உலகங்களின் இரட்சகனாகிய அவனுடைய பின்வரும் வார்த்தைகளை கவனத்தில் கொள்ளுங்கள். وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرُ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا. நபியே, உமது இறைவன் தன்னை தவிர மற்றவரையும் வணங்கக்கூடாது என்று கட்டளையிட்டிருப்பதுடன் தாய் தந்தைக்கு நன்றி செய்யும்படியாகவும் கட்டளையிட்டிருக்கிறான். உம்மிடம் இருக்கும் அவர்களில் ஒருவரோ அல்லது இருவருமோ முதுமையை அடைந்துவிட்ட போதிலும் அவர்களை வெருட்டவும் வேண்டாம். அவர்களை நிதானமாக சீ என்று கூட சொல்ல வேண்டாம். அவர்களிடம் எதை கூறிய போதிலும் மிக்க மரியாதையாகவும் அன்பாகவும் பேசுங்கள். அவர்களுக்கு மிக அன்புடன் பணிந்து நடப்பீர்களாக. மேலும் என் இறைவனே, நான் குழந்தையாக இருந்தபோது மிக்க அன்பாக என்னை அவர்கள் வளர்த்து பாதுகாத்தவாறே நீயும் அவ்விருவர் மீது அன்பும் அருளும் புரிவாயாக என்றும் உங்கள் பெற்றோர்களுக்காக துஆ செய்யுங்கள் என்று இறைவன் திருமறையில் கூறி காட்டுகிறான். உங்கள் இரத்தவழி உறவினர்களிடமும் சொந்த பந்தங்களிடமும் பழகுவதில் நீங்கள் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள். அவர்களிடம் தொடர்ந்து இணக்கமாக சேர்ந்து வாழுங்கள். அவர்களில் பலகீனமானவர்களுக்கு இறங்கி வந்து உதவி செய்யுங்கள். அவர்களில் தேவையுள்ளவர்களை கண்டறிந்து தேவையானவற்றை அவர்களுக்கு நிறைவேற்றிக் கொடுங்கள். இவ்வாறு அவர்களுக்காக செய்வதெல்லாம் உங்கள் மீது கடமையாகும்.
அல்லாஹு தஆலா பின்வருமாறு கூறுகிறான்: ஃபஆதி தல் குர்பா ஹக்கஹ் வல் மிஸ்கீன வபினி ஸபீலி ذلك கைருல் லில்லதீன யுரீதூன வஜ்ஹல்லாஹி வ உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். நபியே, உமது பொருளில் உறவினருக்கு அவரின் உரிமையை கொடுத்து வருவீராக. அவ்வாறே ஏழைகளுக்கும் வழிப்போக்கர்களுக்கும் அவர்களுடைய உரிமையை கொடுத்து வருவீராக. எவர்கள் அல்லாஹுடைய முகத்தை நாடுகிறார்களோ அவர்களுக்கு இதுவே மிக்க நன்றாகும். இவர்கள்தான் வெற்றி பெறுவார்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். உங்கள் பக்கத்து வீட்டில் உள்ளவர்களோடும் நல்ல முறையில் பழகுங்கள். அவர்களை கண்ணியமாக வைத்திருங்கள். இதனால் உங்கள் இறை நம்பிக்கை பரிபூர்ணமாகிறது. உங்கள் இறைவனும் உங்களை நன்கு பொருந்திக் கொள்கிறான். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இத்தகில் மஹாரிம தகுன் அஅபதன் நாசி வர்ல பிமா கஸமல்லாஹு லக தகுன் அக்னன் நாசி வாஹசின் இலா ஜாரிக தகுன் முஃமினோ வாஹிப்ப லின்னாசி மா துஹிப்பு லினஃப்ஸிக தகுன் முஸ்லிமா வலா துக்ஸிருல் லிஹக ஃபஇன்ன கஸ்ரத்தல் லிஹகி துமீத்துல் கல்ப். இறைத்தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறியுள்ளார்கள்: தடை செய்யப்பட்டவற்றை விட்டு விலகி நீ அஞ்சி நடந்து கொள். இதனால் மனிதர்களிலேயே அதிக வணக்கங்களை செய்தவராக நீ இருப்பாய். அல்லாஹு உனக்காக பங்கிட்டு கொடுத்ததை முழு மனதோடு திருப்தியாக ஏற்றுக்கொள். இதனால் மனிதர்களிலேயே நீதான் பெரிய செல்வந்தராக இருப்பாய். பக்கத்து வீட்டில் உள்ளவர்களோடு அழகிய முறையில் நடந்து கொள். இதனால் நீ உண்மையான இறை நம்பிக்கையாளராக இருப்பாய். உனக்கு கிடைக்க வேண்டும் என்று நீ எதை ஆசைப்படுவாயோ அது மற்ற மக்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று நீ ஆசைப்படு. இதனால் நீ உண்மையான முஸ்லிமாக இருப்பாய். நீ சிரிப்பதை அதிகமாக்கிக் கொள்ளாதே, ஏனெனில் அதிகமான சிரிப்பு உனது உள்ளத்தை மரணிக்கச் செய்துவிடும் என்று இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். யா அல்லாஹ், எங்கள் சமுதாயத்திற்கு பயனுள்ள வகையில் இருக்கும் விதத்தில் எங்களை நீ ஆக்கியருள்வாயாக. சமுதாயத்தை நல்ல முறையில் கட்டமைத்து அதனை வலிமையாக வைப்பவர்களாக எங்களை வைப்பாயாக. சமுதாயத்தின் வெற்றிக்கு உழைப்பவர்களாக எங்களை நீ உருவாக்குவாயாக. தங்கள் சமுதாயத்திற்கு மிக உண்மையாக இருப்பவர்களே, வலிமையான சமுதாயம் என்பது வெற்றி வாகை சூட இருக்கும் திறமையானவர்களை துல்லியமாக கண்டறிந்து அவர்களை மிக நேர்த்தியாக ஒருங்கிணைத்து வைப்பதில்தான் இருக்கிறது. எனவே அவரவர் துறைகளில் தலை சிறந்து விளங்குபவர்கள் மென்மேலும் தங்கள் தகுதிகளையும் திறமைகளையும் கூர்தீட்டி முன்னேறுங்கள். சமுதாயத்தில் நீங்கள் வகிக்கும் கதாபாத்திரங்களில் மிக நேர்மையுடன் செயல்படுங்கள். உங்கள் துறை சார்ந்து நீங்கள் முன்னெடுக்கும் ஒவ்வொன்றிலும் தனி முத்திரை பதியுங்கள். விடாமுயற்சியை கடைபிடியுங்கள். உங்களுக்குரிய வேலையை பொறுப்புடன் செம்மையாக நிறைவேற்றிக் கொண்டே இருங்கள். உங்களுடைய நபி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பின்வரும் அறிவுரையை கவனத்தில் கொள்ளுங்கள்.
இன்னல்லாஹ யுஹிப்பு இதா அமில அஹதுக்கும் அமலன் அய்யுத்கின. உங்களில் ஒருவர் ஒரு செயலை செய்யும் போது அதனை பரிபூரணமாகவும் செம்மையாகவும் செய்வதை அல்லாஹ் விரும்புகிறான் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். உங்களில் ஒருவர் ஒரு செயலை செய்யும் போது அதனை பரிபூரணமாகவும் செம்மையாகவும் செய்வதை அல்லாஹ் விரும்புகிறான் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். நீங்கள் நிறைவேற்றும் பணிகளில் உங்கள் இறைவனின் கண்காணிப்பு இருப்பதை உணர்ந்து கவனமாக செயல்படுங்கள். நீங்கள் வகிக்கும் பொறுப்புகளில் கவனக்குறைவாக இருக்காதீர்கள். எச்சமயத்திலும் உங்கள் பொன்னான நேரங்களை வீணாக்காதீர்கள். ஏனெனில் ஒரு தனிநபரின் ஒவ்வொரு நேர்மையான அணுகுமுறையும் அவர் சார்ந்த சமுதாயத்தை உயர்த்தி பிடிக்கிறது. இதனால் மேற்கொண்டு அவரது வலிமை அதிகரிக்கும். மேலும் பல உயரங்களை அடைவார். சாதாரண ஒரு தனிநபரின் ஒவ்வொரு எதிர்மறையான செயலும் அவர் சார்ந்த சமுதாயத்தின் மீது விழும் கரும்புள்ளியாகும். சாதாரண ஒரு தனிநபரின் ஒவ்வொரு எதிர்மறையான செயலும் அவர் சார்ந்த சமுதாயத்தின் மீது விழும் கரும்புள்ளியாகும். எனவே நீங்கள் சார்ந்து இருக்கும் சமூகத்தின் ஒழுக்கத்தையும் கட்டுப்பாடுகளையும் சுய மதிப்பீடுகளையும் சீர்திருத்தங்களையும் அறநெறிகளையும் கடைபிடித்தொழுகுங்கள். இதனால் உங்கள் சமுதாயத்தின் மரபுகளையும் கலாச்சாரத்தையும் கண்ணியத்தையும் தாங்கி பிடிக்கும் தூதுவர்களாக நீங்கள் திகழ்வீர்கள். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பின்வரும் அறிவுரைகளை எடுத்து நடங்கள். இன்ன மின் அஹப்பிக்கும் இலைய வ அக்ரபிக்கும் மின்னி மஜ்லிஸன் யௌமல் கியாமா அஹாசினுக்கும் அஹ்லாகா. உங்களில் அழகிய நற்குணம் நிறைந்தவரே நாளை மறுமையில் நிச்சயமாக உங்களில் எனக்கு மிகவும் நேசத்திற்குரியவராக இருப்பார். மேலும் நாளை மறுமை நாளில் எனக்கு அருகில் மிக நெருக்கமாக இருப்பார் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். எனவே சமூகத்தில் உள்ள ஒவ்வொருவரும் தங்கள் பொறுப்புகளை உணர்ந்து செயல்பட வேண்டும். இச்சமூகத்தில் தனக்கான பணி என்ன என்பதை முதலில் அவர்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். நமது சமுதாயம் அனுதினமும் சந்திக்கும் சவால்களை தெரிந்து கொண்டு அதனை எவ்விதம் எதிர்கொள்ள வேண்டும், அதனை எப்படி சமாளிப்பது என்பது குறித்து அவரவர்களின் பதவிகள் மற்றும் தகுதிகளுக்கேற்ப ஆய்வு செய்ய வேண்டும். எந்த ஒரு சமூகமும் ஏதேனும் ஒரு வகையில் நெருக்கடியான சவால்களை நேரடியாகவோ மறைமுகமாகவோ எதிர்கொண்டுதான் வருகிறது. எந்த ஒரு சமூகமும் ஏதேனும் ஒரு வகையில் நெருக்கடியான சவால்களை நேரடியாகவோ மறைமுகமாகவோ எதிர்கொண்டுதான் வருகிறது. எனவே எதிர்மறையான எண்ணங்களை ஒழித்து இத்தகைய சவால்களை நேர்மறையாக நாம் அணுக வேண்டும். வலிமையான சமுதாயம் என்பது ஒவ்வொரு சவால்களையும் மிகவும் சாமர்த்தியமாகவும் புத்திசாலித்தனமாகவும் எதிர்கொள்வதில்தான் இருக்கிறது. தற்காலிக தீர்விற்காக எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று செயல்பட்டு எதிர்கால சந்ததியினரின் பாதுகாப்பையும் சுபிட்சமான வாழ்வையும் கேள்விக்குறியாக்கிவிடக் கூடாது.
எனவே ஒவ்வொரு சவால்களையும் துணிச்சலோடு எதிர்கொண்டு அதனை நமக்கு சாதகமான சாதனைகளாக மாற்றி அமைக்க வேண்டும். இதற்கு பெரும் நம்பிக்கையோடும் அர்ப்பணிப்பு உணர்வோடும் சமுதாயத்தில் உள்ள ஒவ்வொருவரும் செயல்பட வேண்டும். கண்கூடாக வெற்றி அடைய முடியவில்லையே, கண்கூடாக வெற்றி அடைய முடியவில்லையே என்பதற்காக நமது முயற்சிகளையும் உயரிய எண்ணங்களையும் தளர்த்திவிடக் கூடாது. நமது தொடர் நடவடிக்கைகளில் நாம் சோர்ந்துவிடக் கூடாது. இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பின்வரும் கூற்றை மீண்டும் மீண்டும் உங்கள் எண்ண ஓட்டங்களில் அசை போட்டுக் கொண்டே இருங்கள். இதா காலர் ரஜுலு ஹலக்கன்னாஸ் ஃபஹுவ அஹ்லகுஹும். மக்கள் நாசமாகிவிட்டனர் என்று ஒருவர் கூறினால் அவர்களை விட அவரே மிகவும் நாசமடைந்தவராவார். மக்கள் நாசமடைந்து விட்டனர் என்று ஒருவர் கூறினால் அவர்களை விட அவரே, அவ்வாறு சொன்னவரே மிகவும் நாசமடைந்தவராவார் என்று இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எனவே சமுதாய உறுப்பினர்களே, உங்கள் எதிர்காலத்தை நினைத்து நல்லெண்ணம் கொள்ளுங்கள். நீதமான, வலிமையான, புத்தி கூர்மையுள்ள, தொலைநோக்கு சிந்தனையுள்ள, உள்ளூர் அரசியல் முதல் உலக அரசியல் வரை நுண்ணோக்கு பார்வையுள்ள உங்கள் தலைமை சொல்வதை கேட்டு நடங்கள். உங்களை சுற்றி நடக்கும் சதிவலையில் உங்களை அறியாமலே நீங்கள் சிக்கிக் கொள்ளாதீர்கள். இதனால் உங்களுக்கும் உங்கள் தலைமுறைக்கும் பேரழிவாக அமைந்துவிடும். ஏனெனில் நாம் நிதானமாக எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியின் மூலம் நம்பிக்கையான, பாதுகாப்பான, சுபிட்சமான எதிர்காலத்தை கட்டமைக்க முடியும். ஏனெனில் நாம் நிதானமாக எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியின் மூலம் நம்பிக்கையான, பாதுகாப்பான, சுபிட்சமான எதிர்காலத்தை கட்டமைக்க முடியும். நிதானமே பிரதானம் என்பதே உங்கள் பொது வாழ்வு சாசனமாக இருக்க வேண்டும். யா அல்லாஹ், உனக்கும் உனது தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நீ யாரையெல்லாம் பின்பற்றி நடக்கச் சொன்னாயோ அவர்களுக்கும் நாங்கள் முழுமையாக வழிபடுவதற்கு எங்கள் அனைவருக்கும் நீ உதவி புரிவாயாக. அல்லாஹ் தனது திருமறையில் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தியுல்லாஹ வ அத்தியுர் ரசூல வ உலில் அம்ரி மின்கும். ஈமான் கொண்ட நல்லடியார்களே, அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியுங்கள், இன்னும் அல்லாஹ்வின் தூதருக்கும் உங்களில் நேர்மையாக அதிகாரம் வைப்பவர்களுக்கும் கீழ்ப்படியுங்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். யா அல்லாஹ், எங்கள் தலைவரும் எங்கள் நபியுமாகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், புனிதமிக்க அவர்களின் குடும்பத்தினர் மீதும், தியாகம் நிறைந்த அவர்களின் தோழர்கள் மீதும் ஸலவாத் என்னும் ஈரேற்றத்தையும் சலாம் என்னும் அமைதியும் பரக்கத் என்னும் நற்பாக்கியங்களையும் தந்தருள்வாயாக. மேலும் நல்வழி காட்டும் கலீஃபாக்களாகிய அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும் ஆகியோர்களையும், சங்கை நிறைந்த அனைத்து தோழர்களையும், அவர்களை தொடர்ந்து வந்த தாபியீன்களையும், உலக முடிவு நாள் வரை இவர்களை அழகிய முறையில் பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்களாகிய எங்கள் அனைவரையும் நீ பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், இந்த தேசத்தின் ஜனாதிபதி மாண்புமிகு அஷேக் முஹம்மது பின் ஜாயித் அவர்களுக்கு அனைத்து நல்ல முயற்சிகளுக்கும் நீ உதவி புரிவாயாக.
யா அல்லாஹ், மாண்புமிகு ஷேக் ஜாயித், மாண்புமிகு ஷேக் மக்தும் மற்றும் மாண்புமிகு ஷேக் ஹலிஃபா பின் ஜாயித், மேலும் ஏனைய அமீரக ஆட்சியாளர்கள் உனது பொருத்தத்தை நோக்கி உன்னிடம் வந்து சேர்ந்த காலம் சென்ற ஆட்சியாளர்கள் அனைவருக்கும் நீ அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் தந்தைமார்களுக்கும் தாய்மார்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. மேலும் எங்கள் இரத்த வழி உறவினர்களுக்கும் யாருக்கெல்லாம் நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோமோ அவர்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. எங்கள் இறைவனே, எங்களுக்கு நீ இம்மையிலும் நன்மை அளிப்பாயாக, மறுமையிலும் நன்மை அளிப்பாயாக. நரக நெருப்பின் வேதனையிலிருந்து எங்கள் அனைவரையும் நீ பாதுகாப்பாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিரத்தி ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். அல்லாஹுவின் அடியார்களே, மகத்தான அல்லாஹுவை நினைவு கூறுங்கள். அவன் உங்களை நினைவு கூறுகிறான். அவன் வழங்கிய அற்கொடைகளுக்கு நன்றி செலுத்துங்கள். அவன் அதனை உங்களுக்கு மேலும் அதிகப்படுத்தி கொடுக்கிறான். தொழுகையை நிலைநாட்டுங்கள். சதக்கல்லாஹுல் அலீம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலிஹின் நபியில் கரீம்.